அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் அல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடு கொடுத்தவன் வலு அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வீடு கொடுத்தவன் வலு, அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருந்ததுன்னா அந்த இருக்கின்ற வீட்டின் அதிபதியுடைய பலம் எவ்வளவு இருக்குது, அதை பொறுத்து ஒரு கிரகத்தினுடைய தசாபத்தில் அவர் என்ன பண்ணுன்ற அமைப்பை கணிக்கிறதுக்கு அந்த வீடு கொடுத்தவன் வலு பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கிரகம் வந்து இயல்பாகவே உச்சமாகவோ ஆட்சியாகவோ மூலத்திரிகமாக இருந்தால் பலமாக இருக்கும், அது அதனுடைய வேலையை சிறப்பாக செஞ்சிடும். அதே சமயத்தில் அந்த கிரகம் வந்து பலவீனமாக இருக்குன்னு வச்சுக்கலாம், நட்பு வீட்டுக்கு கீழே இருக்குன்னு வச்சுக்கலாம், பகை சமம் நீச்சம் இந்த அமைப்பில் அந்த கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதனுடைய வலிமை செய்ய முடியாத அளவில் இருக்கும். அப்போ அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகம் வந்து ஒரு வலிமையான ஒரு கிரகத்துடைய வீட்டில் போய் இருக்குன்னு ஜாதக கட்டத்தை பிற பிறக்கின்ற ஜாதக கட்டத்தில் அது இருக்கின்ற ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா ஆட்சியாக உச்சமாக இருந்துச்சுன்னா அந்த கிரகம் அதனுடைய செயலை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். எப்படின்னு அவருக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் அப்பா வேலைக்கு போகிறாருன்னா பையன் வேலைக்கு போகன்ற அவசியம் இல்லை. அப்பா நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறாருன்னா அப்பா அப்பா வீட்டில் பையன் இருக்கிறதுனால பையனுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகுது. அப்போது அதே மாதிரி ஒரு அப்பா ஒரு மூணு லட்சமோ நாலு லட்சமோ பணம் சம்பாதிக்கிறாருன்னா அந்த குடும்பத்தில் உள்ள அவர் அவர் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா அவருடைய தேவைகளை முழுசாக பூர்த்தி பண்ணிப்பாங்க, எதுக்கும் கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனால் அவங்க வேலைக்கு போகல, வீட்டில் இருப்பவங்க வந்து வேலைக்கு போகல, ஆனாலும் அவங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கின்ற வீட்டின் அதிபதியான குடும்பத் தலைவர் வந்து நல் மிகப்பெரிய வருமானத்தில் இருக்கிறதுனால. அதே மாதிரி கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கின்ற வீட்டின் அதிபதி பார்த்தீங்கன்னா உச்சமாக இருந்தாலோ இல்லை ஆட்சியாக இருந்தாலோ இல்லை மூலத்திரிகோண அமைப்பில் இருந்தாலோ அந்த கிரகம் அந்த வீட்டில் உள்ள கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தேவைகள் அனைத்தும் அதற்கு கிடைக்கக்கூடிய காரகத்துவம் ஆதிபத்தியத்தை செய்யக்கூடிய அளவில் அந்த வலிமை அதுக்கு வந்துடும். ஓகேங்களா? அப்போ வந்து வீடு கொடுத்தவன் வலு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்போ வீடு கொடுத்தவன் வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்கும்போது அது சுப பலனை செய்யும்னு சொல்லுவாங்க. அதாவது வீடு கொடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக இருக்கும்போது சுப பலனை எப்போ செய்யும்னு பார்த்தீங்கன்னா வீடு கொடுத்தவன் வந்து சுபராக இருக்கிற சமயத்தில் வலுவாக இருந்துச்சுன்னா வீடு கொடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா சனியோ செவ்வாயாக கூட இருக்கலாம். செவ்வாயின் வீட்டில் குரு இருக்காருன்னு வச்சுக்கங்களேன். இப்போ செவ்வாய் வந்து உச்சமாக இருந்ததுன்னா அந்த குரு வந்து சிறப்பான பலனை செய்வார். குரு வந்து இயற்கையிலேயே ஒரு நல்ல கிரகம். நல்ல கிரகம் வந்து தன்னுடைய தன்மையை நல்லபடியாக சிறப்பாக செஞ்சிடும். அதே வந்து குரு குரு வந்து கடகத்தில் உச்சமாக இருக்கார், குருவின் வீட்டில் ஒரு சனியோ செவ்வாயோ இருக்குன்னா சனியும் செவ்வாய் வந்து பாப கிரகம். அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அது கெடுபலனை தான் செய்யக்கூடிய அமைப்பில் வரும். வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கான்றதுனால அந்த வீட்டின் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து அவன் இயற்கையாகவே நல்லவனா கெட்டவனான்ற பார்க்கணும். அப்படியே பார்க்கும்போது செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்வாங்க. ஒரு நல்ல செயலை செய்வாரா கெடு கெடுபலனை செய்வாரான்றதை பொறு பொறுத்து எதை பொறுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய இயல்பு தன்மையை பொறுத்து இருக்குது. இயல்பாக ஒரு சுபகிரகம் சுபகிரகத்துக்கு வீடு கொடுத்தவர் உச்சமாக இருக்கும்போது அந்த தசை முழுதும் நன்றாக இருக்கும். இயல்பாகவே வீடு கொடுத்தவன் வீடு கொடுத்த பாபகிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கும்போது அந்த பாபகிரகம் வந்து அதன் செயலை அவருடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி செயலை சிறப்பாக செய்வார், செயலை செய்வார், நற்செயலாக செய்ய மாட்டார். அப்போது அந்த வீடு கொடுத்தவன் வந்து ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் வலுவாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு சுபகிரகங்களுடைய பார்வையோ சம்பந்தமோ ஏற்பட்டு இருந்ததுன்னா அந்த சுபகிரகங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நற்பலனை செய்துடும். ஏன்னா சுபகிரகம் சம்பந்தம் இருக்குது, வீடு கொடுத்தவன் ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் வந்து ஒரு சிறப்பான பலனை செஞ்சிடும். அப்போ வீடு கொடுத்தவன் வலுவை நீங்கள் பார்க்கும்போது இந்த வீடு கொடுத்தவன் கிரகங்களுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூலத்திரிகோணமாக இருந்தாலும் அந்த கிரகம் இயல்பாக சுப நல்ல ஆதிபத்தியத்தையோ நல்ல காரகத்துவத்தையோ பெற்றிருக்கும் போது சிறப்பான பலனை செஞ்சிடும். அதே மாதிரி வீடு கொடுத்தவன் ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சமாக இருந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் பாவ கிரகமாகவோ அசுப ஆதிபத்தியமோ பெற்றிருந்தா பெற்றிருந்துச்சுன்னா அந்த கிரகம் வந்து செயலை சிறப்பாக செய்யும். அதே சமயத்தில் அதனுடைய ஆதிபத்திய பலனையும் காரக பலனையும் அதனுடைய இயல்பு பலனையும் செஞ்சிடும். அப்போ பாபகரங்கள் வந்து இயல்பு பலனை செய்வதற்கு பதிலாக ஒரு நற்பலனை செய்யணும்னா வீடு கொடுத்தன் வலிமையாக இருந்தால் கூட அது சுப சுபரோடு சம்மந்தப்பட்டு இருக்கும்போது அந்த கிரகமுமோ சுபரோடு சம்மந்தப்பட்ட பாவகமோ நற்பலனை செஞ்சிடும். அப்போ வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்கிற அமைப்பில் நீங்கள் கவனிக்க வேண்டியது முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கொடுத்தவன் வந்து ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் வலுவாக இருந்தால் மட்டும் போதாது, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கு சுபகிரகங்கள் சம்பந்தம் இருந்ததுன்னா சந்தேகமற அந்த கிரகம் வந்து ஒரு நற்பலனை செஞ்சிடும். வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்கும்போது அந்த கிரகம் வந்து நற்பலனை செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா கிரகமும் அந்த மாதிரி நற்பலனை செய்கிறதில்லை. பாபகிரகங்களோ அசுபாதிபத்தியத்தை பெற்றுள்ள கிரகங்களோ நற்பலனை செய்வதில்லை. அப்போ அந்த சுபகிரகங்களுடைய சம்பந்தம் வரும்போது மட்டுமே அந்த வீடு கொடுத்த ஒரு வீட்டிற்கு வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு வீடு கொடுத்த வலுவாக இருக்கும்போது அந்த கிரகங்கள் வந்து நற்பலனை செய்யுது. நற்பலனை செய்கிறதுக்கு சுபகிரகங்கள் சம்மந்தம் இருந்தால் போதும். கண்ணை மூடிட்டு வீடு கொடுத்தவன் வலுவாக இருந்து சுபகிரகங்களும் சம்மந்தம் இருந்ததுன்னா அந்த கிரகம் நற்பலனை செய்யுதுன்னு சொல்லிடலாம். சுபகிரகம் சம்மந்தம் இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் சுபகிரகமாக இருக்கான்னு பார்த்துட்டு நற்பலனை செய்யும் நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வீடு கொடுத்தன் வலு இந்த அமைப்புக்கு தான் பயன்படுது. இந்த அமைப்பையும் பயன்படுத்தி நீங்கள் ஜோதிட பலனில் நீங்கள் கால்குலேஷனில் எடுக்கும்போது பலன் துல்லியமாக வரும். இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சந்தோஷபுரத்திலிருந்து ஆனந்தன். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.